அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை காட்ட போகிறேன், நீங்கள் வாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் பின்னாடி போடுற தாப்பால் இருக்காது. இங்கே பாருங்கள், உள்ள ரூம் உள்ள போயிட்டு யாரும் சாத்த முடியாது. ஏன் இதை நான் வைக்கல அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னா, நம்மளுடைய குழந்தைகள், நாங்கள் சின்ன வயசுல ரூம்லாம் கிடையாது, நம்ம ஒரு கூரை வீட்டில் இருப்போம், அப்படியே வந்தோம். இப்போ ரூம் ஆயிடுச்சு. ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா நம்ம குழந்தைங்க உள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டாங்கன்னா டக்குன்னு போய் கதவை சாத்தி தாப்பால் போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த செயல்பாடுகள்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் எந்த ரூம்லையுமே இந்த மாதிரி தாப்பால் வைக்கவே இல்லை. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டிலேருந்து இதை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க இருக்கும், போய் தெரியாம லாக் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுவுமே ஒரு காலத்தில் ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. இதை மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா பசங்க, பெரிய பசங்க போயிட்டு ஏதாவது ஒரு தப்பு பண்ணா கூட, மொபைல் வச்சுட்டு ஏதோ தப்பு பண்ணாலுமே ஸோ அதை வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம், இல்லை தெரிஞ்சுக்கலாம். டக்குன்னு வரும்போது அவன் மறைக்கிறத வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ரூமை வந்துட்டு இது மாதிரி தாப்பால் வைக்கிறத அவாய்ட் பண்ணிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நிறைவு பெறும், பிரச்சனை இல்லாமல் வாழலாம். வாழ்க யோகம், யோகம் நாட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.